வருஷத்துல 360 நாள் இருக்கு. 48 நாள் மட்டும் கறி சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தீங்கன்னா முருகர் அற்புதம் பண்ணுவாரு. பாக்கி நாள் நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க, 48 நாள் மட்டும் கறி சாப்பிடாம இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கீங்க. அது உண்மையா? 48 நாளுக்கு அப்புறம் நான் செஞ்ச பாவம்லாம் எனக்கு வராதான்னு கேட்டிருக்கேன்.
சாப்பிடாம இருந்தா அது விரதம்னு நினைக்கிறாங்க. இன்னமும் சில பேரு நான்வெஜ்ஜை விட்டுட்டா விரதம்னு நினைக்கிறாங்க. அதுவே தவறு. நீங்க 48 நாள் மட்டும் பண்ணி நீங்க சேர்த்து வச்ச அந்த ஆன்மீக அனுபவத்தை அது முடிச்ச அடுத்த நிமிஷம்
முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய். ஆனா செவ்வாய்க்கிழமை எந்த நல்ல காரியம் பண்றது இல்லையே, ஏன்?
நீங்க இந்த ஜோதிடம், நேரம், காலம் இதுல எல்லாம் தீவிரமாக கடைபிடிப்பவர் என்றால்
அடுத்த கேள்விங்க ஐயா, குழந்தைகளுக்கு நல்ல உடல்நலம் வரணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க, கேட்டிருக்காங்க நம்மகிட்ட. இந்த உடம்பு சரியில்லாம குழந்தைகளுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க.
ஆமா, நிச்சயம், நிச்சயமா, நிச்சயம்.
அது என்ன மாதிரி விஷயங்கள்?
வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அனுப்புறதுக்கும் அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள் நல்லா நடத்துறதுக்கும் விபூதி வழிபாடு. இந்த உடல் ரீதியான தொந்தரவெல்லாம் நீங்குவதற்கு அருணகிரிநாதர் இன்னைக்கு என்னென்ன வியாதிகள் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கோ 15ஆம் நூற்றாண்டுல எழுதி வச்சிருக்கிறார் திருப்புகழ்.
ம் ம்
அதே மாதிரி ஆட்டிசம் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்குடைய வழிபாடு, இந்த ஒரு சின்ன கையின் செலவுக்கு இந்த குழந்தை தாங்கய்யா டாக்டர் சொன்னாங்க பேச மாட்டான்னு 10 திருப்புகழ் பாடுறான் இன்னைக்கு. எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட அருணகிரிநாதர் சொல்லி வைத்து போன ஒரு எழுத்துக்கே தலையெழுத்த மாத்திர சக்தி இருக்குன்னா 16,000 திருப்புகழ். முருகன் மேல தீவிரமான அன்பும் பக்தியும் உடைய அன்பர்கள் தவறாம கடைபிடிக்க வேண்டிய விரதம்.
எங்க வீட்டுல ஒரு சிறு முருகன் சிலை வச்சிருக்கேன், அதை எப்படி முறையா வழிபடுதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி விக்கிரகங்களோ வேலோ எது இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள்.
அடுத்த கேள்விங்க ஐயா, மகிமா எஸ் மகிமான்றவங்க அவங்க ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. முருகா, என் குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, குழந்தைகளுக்கு நல்ல உடல்நலம் வரணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காங்க, கேட்டிருக்காங்க நம்மகிட்ட. இந்த உடம்பு சரியில்லாம குழந்தைகளுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க.
ஆமா, நிச்சயம், நிச்சயமா, நிச்சயம்.
அது என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம?
ஒரு விபூதி வழிபாடுன்னு ஒண்ணு சொல்லியிருப்பேன். அது வந்து நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அனுப்புறதுக்கும் அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள் நல்லா நடத்துறதுக்கும் விபூதி வழிபாடு. இந்த உடல் ரீதியான தொந்தரவெல்லாம் நீங்குவதற்கு ஒவ்வொரு சஷ்டிலையும் சுவாமிக்கு சுத்தமான மலைத்தேன், சுத்தமான தேன் வாங்கி அபிஷேகம் பண்ணி அந்த தேன் கொண்டு வந்து ஒரு டப்பால் அடைச்சு நம்மளுடைய பூஜை ரூம்ல வச்சு சண்முக கவசம் அண்டமாய் அவனியாய்னு பாம்பன் சுவாமிகள் கொடுத்திருக்கக்கூடிய சண்முக கவசம் அது காலையில பாராயணம் பண்ணணும்.
ம்
அதே மாதிரி சாயந்தரம் வேல்மாறல் பாராயணம் பண்ணணும்.
ம்
அந்த தேன் டப்பா இருக்கு பாருங்க, அதை தொட்டுட்டு கவசத்தை பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு தினமும் அந்த குழந்தைகளுக்கு அந்த தேனை கொடுக்கணும். கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர பரிபூரணமா அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த வியாதி பரிபூர்ணமா நீங்கும். அதே மாதிரி அந்த குழந்தைங்க நல்லா பாடுவாங்க, ஒரு பேசுற அளவுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்புகழ் இருக்கு. இருமல் உரோகம் முயல்கண் வாதம்னு அருணகிரிநாதர் இன்னைக்கு என்னென்ன வியாதிகள் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கோ 15ஆம் நூற்றாண்டுல எழுதி வச்சிருக்கிறார் திருப்புகழ்.
ம் ம் ஆ
சுகர் இருக்கு, அதுல சுகரை பத்தி எழுதி வச்சிருக்கிறார், பிபி இருக்குது, தலைவலி இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு. இன்னைக்கு எதையெல்லாம் நம்ம பெருசுன்னு சொல்றோமோ அத்தனை வியாதி லிஸ்ட் போட்டு பிறவிகள் தோறும்ன்றார். அதை விட ஹைலைட் என்னன்னா, அருணகிரிநாதர் வந்து எவ்வளவு தூரம் நம்ம முருக பக்தர்கள் மேல கருணை வச்சிருந்தாருன்னா, இந்த பிறவியில் இல்லப்பா, பிறவிகள் தோறும் என்கிட்ட வந்துடாம பாதுகாத்துரு அப்படின்னு. ஏன் பாதுகாக்கணும்னா போய் சம்பாதிக்கிறதுக்கு இல்ல, போய் அங்க அந்த நாட்டுக்கு போய் இந்த நாட்டுக்கு போறதுக்கெல்லாம் இல்ல, உன்னை பூஜை பண்றதுக்கு.
ம் ம்
இப்போ உடம்பு சரியில்லைன்னா நான் எப்படி உன்னை பூஜை பண்ண முடியும்? உடம்பு இதாயிடுச்சுன்னா எப்படி உன்னை மனசார நினைக்க முடியும்? இந்த உடம்பு நல்லா இருக்கணும்ல, உன்னை பூஜை பண்ணணும்னா என் உடம்புல எந்த வியாதி வரக்கூடாது, அப்படி பாதுகாத்துக்கோ அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு இந்த திருப்புகழை தினமும் பாட சொல்லணும்.
ம் அந்த திருப்புகழ் நம்ம இதில் போட்டுடலாங்க டிஸ்கிரிப்ஷன்ல.
பாட சொல்லி போட்டுடலாம்.
நீங்க சொன்னீங்கன்னா அந்த திருப்புகழை போட்டுடலாம்.
அந்த திருப்புகழ் பாடி அந்த இது பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சமீபத்துலதான் சுவாமியினுடைய கிருபையினால அது வந்தது. இந்த பேச்சு தடப்படக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி ஆட்டிசம் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்குடைய வழிபாடு, இந்த ஒரு சின்ன கையின் செலவுக்கு ஒரு வேல், அது வெள்ளி வேலா இருந்ததுன்னா ரொம்ப இது.
ம்
அந்த வெள்ளி வேல் என்ன பண்ணணும்னா விபூதி, சுத்தமான பசுஞ்சான விபூதியில வச்சு நேரா பக்கத்துல இருக்க முருகன் கோவில்ல போய் வச்சு பூஜை பண்ணிட்டு கொண்டு வந்து வீட்டுல உட்காந்து வேல்மாறல் பாராயணம் காலையில பண்ணணும். அது கூடவே ஏதாவது ஒரு திருப்புகழ், வேல்மாறல் பாராயணம், திருப்புகழ் காலையில பாராயணம். சாயந்தரம் வந்து சகலகலாவல்லி மாலைன்னு ஒண்ணு உண்டு. குமரகுருபர சுவாமிகள் கொடுத்த சகலகலாவல்லி மாலை, அந்த இதையும் பாராயணம் பண்ணி அந்த வேல் இருக்கு பாருங்க, அந்த வேலை அந்த குழந்தையினுடைய நாக்குல வச்சு சரவண பவா மந்திரம் சொல்லணும். எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் சொல்லணும். இல்லைன்னா கையிலேயே வச்சுட்டு ஒரு 108 தடவை மந்திரம் சொல்லி அந்த நாக்குல, அந்த குழந்தையினுடைய நாக்குல வச்சுட்டு அந்த விபூதியை பூசி விடுங்க. படிப்படியா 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 குழந்தை முருகா முருகான்னு பேசு, முருகா முருகான்னு பேசு.
அருமை அருமை அருமை. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் அது ஒரு கவலை இருக்கு இல்லையா?
ஆமா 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 ஆமா
அந்த இதுக்கும் முருகர் கொடுத்துருக்காருன்னா பெரிய விஷயம். நீங்க சொன்ன அந்த வெள்ளி வேல் வழிபாடு சொல்றீங்களா, அதுல நாக்கில் வச்சு உடனே எடுத்துடணும்ல.
ஆமா. தொட்டுட்டு சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணி, ஐயா உன் குழந்தை, நீ கொடுத்த குழந்தை, இது பெரிய ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னா உன் பேரை சொல்லணும், உன் திருப்புகழ் பாடணும், கந்தர் அலங்காரம் பாடணும், உன் சன்னதியில வந்து அது திருப்புகழ் பாடணும்.
ம் ம்
சமீபத்துல இலங்கை போயிருந்தேன். திருகோணமலையில வேல்மாறல் வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஒரு அம்மா வந்து என்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையோட வந்து நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்டு வந்தாங்க. நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். இந்த குழந்தை தாங்கய்யா டாக்டர் சொன்னாங்க பேச மாட்டான்னு, 10 திருப்புகழ் பாடுறான் இன்னைக்குன்னு.
அதான்.
வேல்மாறல் பாடி 10 திருப்புகழ் பார்க்காம பாடுறான்.
ம்
நான் சாமியை கண்ணு கலங்கிருச்சு எனக்கு.
ம் ம்
அதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க ஐயா. பரிபூரண நம்பிக்கை, பரிபூரண நம்பிக்கையோட எந்த விதமான சந்தேகம் இல்லாம முருகன் வாழ வைப்பான். அது எதுக்குன்னா, எதுக்கு வாழ வைக்கணும்னா அவனுக்கு சேவை செய்யறதுக்காக, அவன் பேசுறதுக்காக, அவன் புகழை கேட்கறதுக்காக, வேற எதுக்காகவும் இல்லை.
ம் ம்
அப்படி கள்ளங்கபடம் இல்லாம முருகனை வேண்டி இந்த வழிபாடுகளை செய்தால் நிச்சயமாக அந்த திருப்புகழுக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. அருணகிரிநாதர் சொல்லி வைத்து போன ஒரு எழுத்துக்கே தலையெழுத்த மாத்திர சக்தி இருக்குன்னா 16,000 திருப்புகழ் பா, அது எவ்வளவு விஷயத்த மாத்த முடியும்.
ம் ம் நிச்சயம்
நம்பிக்கையோட செஞ்சா நிச்சயமாக சுவாமி அள்ளி அள்ளி கொடுப்பார்.
நிச்சயம். ஐயா, RGNVG அப்படிங்கிற ஐடியிலேருந்து நம்மகிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யூடியூப் ஐடியிலேருந்து. ஐயா வணக்கம், கந்த சஷ்டி கவசம் படிக்கும் முறை மற்றும் சஷ்டி பற்றிய முழு விவரம் சொல்லுங்க ஐயான்னு.
அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு திதி இருக்கு, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதுல முருகனுக்கு உண்டான நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். அவருக்கு உண்டான திதி சஷ்டி திதி. 6வது நாள் 2 திதி வரும். ஒண்ணு வந்து வளர்பிறை வரக்கூடிய சஷ்டி, அதே மாதிரி தேய்பிறையில வரக்கூடிய சஷ்டி. இந்த பெருமாள் வழிபாடு பண்றவங்க ஏகாதசியை ரொம்ப தீவிரமா, இன்னைக்கும் வைணவர்கள் வந்து ஏகாதசி அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க.
ம்
அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, சுவாமி நினைச்சு சாப்பிடாம இருக்கிறது.
அது பொதுவா எல்லாருமே இருக்கலாம்.
எல்லாமே இருக்கலாம், இங்கதான் இல்லை, எல்லாருமே இருக்கலாம்.
ஆ.
அதே மாதிரி முருகனுக்கு ரொம்ப முருகன் மேல தீவிரமான அன்பும் பக்தியும் உடைய அன்பர்கள் தவறாம கடைபிடிக்க வேண்டிய விரதம் sashti viratham.
ம்
இந்த sashti viratham அப்படின்னு சொன்னாலே, விரதம்னு சொன்னாலே இன்னைக்கு பொதுவா எல்லார் மனசுலயும் ஓடக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா சாப்பாடு.
ம்
சாப்பிடாம இருந்தா அது விரதம்னு நினைக்கிறாங்க.
ம்
இன்னமும் சில பேரு நான்வெஜ்ஜை விட்டுட்டா விரதம்னு நினைக்கிறாங்க.
ம்
அதுவே தவறு. நீ விட்டதும் உனக்காக, நீ விட்டதும் உனக்காக. அப்ப சாப்பிடாம இருக்கிறது விரதத்துல ஒரு பகுதி.
ம்
10 இருக்குன்னா 10ல 1 சாப்பிடாம இருக்கிறது. அது உங்களுடைய உடல் நலனை பொறுத்து. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை நம்ம உடம்புனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். தவிர்த்ததுக்கு அப்புறம் மிச்சம் இருக்க 9 இருக்கு விரதத்துல. அந்த 9 யாருமே கவனிக்கிறது இல்லை. சாப்பிடாம விட்டுட்டோம்னா என்னன்னா, காலையில போகும்போது முருகான்னு சொல்லிட்டு போனோம்னா அப்புறம் ஆபீஸ் வேலை போய் அவனை திட்டி இவனை திட்டி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்து கடைசியில் சாயந்தரம் மறுபடியும் வந்து முருகான்னு நினைச்சு சாப்பிட்டோம்னா விரதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு. அப்படி இல்லை. விரதம்னா என்னன்னா தீவிரமாக நினைப்பது. தீவிரமா எதை நினைக்கிறது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு இது நாள் வரைக்கும் யாரை நினைக்காம இருந்தோமோ அவரை நினைக்கிறது.
அருமை.
முருகனை தினம் அந்த நாள் பூரா சுவாமின்னு நினைக்கிறது. வெளியே வேலை 1000 வேலை செய்யலாம், நீங்க முன்னா வேலைக்கெல்லாம் போகாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லு. தினமும் என்ன வேலை வேணா நீங்க போகலாம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஓடணும்? முருகா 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 முருகான்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ள எவ்வளவு தவம் சொல்றோம்னா கணக்கு கிடையாது, நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி காலையிலயும் வழிபாடு பண்ணணும், மாலையும் வழிபாடு பண்ணணும். வழிபாடு எப்படி பண்ணணும்னு நிறைய இருக்கு. அவங்கவுங்க முறைப்படி அந்த வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாட்டுல கட்டாயம் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், பாராயணம், இதுல ஏதாவது இல்ல எல்லாத்துலயும் ஒவ்வொன்றும் பண்ணாலும் சரி, ஆனா நித்தியம் வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாட்டுல தவறாம சுவாமிக்குன்னு தண்ணீராவது வைக்கணும்.
ம் ம்
நீங்க சக்கரை பொங்கல், புளியோதரை அதெல்லாம் இல்லை, தண்ணீராவது சாமிக்கு வைக்கணும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு இலையை பொறிச்சாவது முருகான்னு அர்ச்சனை பண்ணணும். கண்டிப்பா பகவான் கிருஷ்ணர் சொல்றார், பத்திரம் தேயம் பலம் புஷ்பம்ங்கிறார். அதாவது இறைவனுக்கு நீர் மலரிட்டு பூஜை கண்டிப்பா பண்ணணும். அது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு கிடைக்காதுன்னு. அந்த முயற்சி பண்ணா எல்லாம் சேகரிச்சு கொண்டு வந்துடலாம். நம்ம காரணம் சொல்லுவோம், பூ போட்டு அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும்.
நிச்சயம்.
இதுதான் விரதம் இருந்தால் பண்ண வேண்டிய இது. விரதம் இல்லைங்கிறவங்க காலையில எந்திரிச்சோன்னே வழிபாடு பண்ணிட்டு அதே மாதிரி மறுபடியும் மாலையை வந்து வழிபாடு பண்ணணும்.
இல்ல, அவங்க இன்னொரு கொஸ்டின் அடிஷனலா கேட்டிருக்காங்க, கந்த சஷ்டி கவசத்தை எப்படி படிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க.
நல்ல கேள்வி. கந்த சஷ்டி கவசம் கொடுத்த பாலதேவராய சுவாமிகள் அதுல ஒரு முறையும் சொல்லியிருக்கார். ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு சொல்றார். அதாவது 36 தடவை படிக்கணும்னு சுவாமி சொல்லியிருக்கிறார். உங்களால முடிந்தால் காலையில அந்த 36 தடவை படிக்கிறதுக்கு உண்டான நேரத்தை ஒழுங்கு செய்து விடாம படிக்கலாம். இல்ல அப்படின்னா ஒரு நாள் ஒரு தடவை படிச்சாலுமே முழு மனசோட எதையும் நினைக்காம எந்த விதமான பிரார்த்தனைகளும் இல்லாம முருகனுடைய அருள் மட்டும்தான் வேணும்னு சொல்லி முருகனை அந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கிறான். இந்த கந்த சஷ்டி கவசம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வேலைக்கு போறீங்க இல்ல ஏதாவது எங்கேயாவது போறீங்கன்னா அதுல ஒரு வரி வரும், எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள் செய்வாய். இதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கந்த சஷ்டி கவசம் காலையும் படிக்கலாம், மாலையும் படிக்கலாம். எந்த பாராயணம் பண்ணினாலும் விளக்கேற்றி தான் பாராயணம் பண்ணணும். நீங்க பூஜை ரூம்ல உட்கார்ந்து பண்ற மாதிரி இருந்தா, இல்ல நீங்க வேற ஏதாவது இடத்துல இருக்கீங்கன்னா அப்ப அது அவசியம் கிடையாது, நீங்க மனசுக்குள்ளேயே அதை பாராயணம் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா அந்த இரண்டு வரிகளை திரும்ப சொல்லிட்டீங்கன்னா ஆறுமுகம் அருளிடும் அனிதனும் ஏறுமுகம் மாதிரி ஆயிடும். அந்த ரெண்டு வரிகளை திரும்ப சொல்லிடுங்க.
எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய்.
அருள் அருமை.
இது நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அவர் தீவிர முருக பக்தர்.
ம் ம்
அவர் அந்த டாக்டர் ஐயா சொன்னாரு, எனக்கு முருகன் மேல அதிதீவிர, நான் வேணா இங்க டாக்டரா இருக்கலாங்க, எல்லாத்துக்கும் டாக்டர் அவர் தான்.
ம்
அவர் சொன்ன ஒரு விஷயம், நான் மருத்துவம் பண்ணும் போதெல்லாம் நான் மறக்காம ஒரு விஷயம் சொல்லுவேன், என்கிட்ட மருத்துவம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் நோய் குணமாகி வெளியே போகணும், அதனாலதான் அவங்க ஹாஸ்பிட்டல் உள்ள போகணும்னு ஒரு கட் அவுட் ஒன்று வச்சிருக்கிறாங்க, எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கு அருள்வாய். அந்த வார்த்தை வந்து ரொம்ப எனக்கு இதா இருந்தது. அது சொல்லும் போதே உனக்குள்ள ஒரு தனி நம்பிக்கை வருது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஐயா, இன்னொரு முக்கியமான கேள்வி, சிவகுரு அப்படின்ற உறவு ஒருத்தர் கேட்டிருக்காரு. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய், நீங்க எல்லாம் சொல்றீங்க, நாங்க சந்தோஷப்படுறோம். ஆனா செவ்வாய்க்கிழமை எந்த நல்ல காரியம் பண்றது இல்லையே, ஏன் செவ்வாய்க்கிழமை என்ன நல்ல காரியம் பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
இதுல ரெண்டு வகையான பதில் இருக்குங்க ஐயா. நான் என்னுடைய பதில் நான் சொல்லிடுறேன். ஜெயமோகன் ஐயா எழுத்தாளர், அவர் வந்து என்னுடைய ஆசான், அவர்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவர், நீங்க ஜோதிடத்தை நம்புவதில்லையா அப்படின்னு. நான் ஒருபோதும் ஜோதிடம் பொய்ன்னு நான் சொன்னதே கிடையாது, ஜோதிடம் உண்மை, ஆனால் நான் அதை விட பெரிய விஷயத்தை நம்புகிறேன்னு. நான் முருகனை பரிபூரணமா நம்புறேன். நான் என்ன பண்ணுவேன்னா, செவ்வாய்க்கிழமை பண்ணணும்னு சுவாமி உத்தரவு கொடுத்தாருன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணிடுவேன். அதுல எந்த விதமான ஆசிலேஷனே இருக்காது. ஐயோ செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டோமே, நடக்குமா நடக்காத, சாமி பண்ண சொன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டேன், அவ்வளவுதான். நீங்க இந்த ஜோதிடம், நேரம், காலம் இதுல எல்லாம் தீவிரமாக கடைபிடிப்பவர் என்றால் அது சொல்லக்கூடிய முறையை சந்தேகம் இல்லாமல் பின்பற்றுங்க. இல்ல இந்த சைடு சுவாமி உங்களுக்கு முருகன் தான் எல்லாம் ஆயிடுச்சு, முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்ததுன்னா தாராளமா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், சாமி பார்த்துப்பாரு.
ம்.
ஆனா இங்கிட்ட ஒரு கால் அங்கிட்ட ஒரு கால் வச்சுட்டு இது பண்ணக்கூடாது, ஒரு கால் வைக்க கூடாது.
ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காங்க.
நீங்க ஜாதகத்தை நம்புறீங்க, முறையான அதி தீவிரமாக கற்றறிந்த நல்ல ஜோதிடரிடம் சென்று நாட்கள் பார்த்து நீங்க பண்ற மாதிரி இருந்தா அந்த வழியை சந்தேகம் இல்லாமல் பின்பற்றுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
கடவுளே மாத்திக்கிட்டு இருக்காங்க, ஜோதிடரை சொல்றீங்க நீங்க.
சொன்ன மாதிரி, அதான் சொன்ன மாதிரி கடவுளே மாத்திடுறாங்க
இன்னைக்கு நீங்க சொன்னீங்கன்னா முருகரை கூப்பிடுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் சொன்னா வாராகி கூப்பிடுறாங்க, அடுத்து இன்னொருத்தர் சொன்னா ஆஞ்சநேயர் கூப்பிடுறாங்க.
நாளைக்கு. ஆமா,
அப்படி மாறிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க.
அதேதான் அந்த காலத்தையே சொல்லி எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி அவங்க நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா ஏடிஎம் கார்டு மாதிரி சாமி நினைச்சிட்டோம்.
ம்.
இந்த ஏடிஎம் சரியில்லப்பா, அடுத்த ஏடிஎம்க்கு போயிடுவோம், எந்த கார்டு போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நான் வந்து இன்னைக்கும் சாமி முருகன் செவ்வாய்க்கிழமை போய் சப்போஸ் உதாரணத்துக்கு சொல்றேன், ஃபெயிலியர் ஆகாது, செவ்வாய்க்கிழமை அதை நான் பண்ணேன் தோத்துட்டேன் அப்படின்னா சாமி அப்படித்தான் போட்டிருக்கிறார், ஆமா விடு, அதை பத்தி கவலைப்படுறது.
ம்.
நீங்க முருகனை தீவிரமா நம்பி செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும்னா பண்ணுங்க. இன்னமும் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், அப்போ உங்களால தீவிரமா அந்த மாதிரி முடிவெடுக்கிற பக்குவம் இல்லைன்னா முருகன்ட்ட பூ போட்டு கேளுங்க.
ம்.
உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பண்ணணும்னு ஆசையா இருக்கா, பக்கத்துல இருக்க முருகன் கோயில்ல போய் ஒரு பூ வச்சு சாமிகிட்ட கேளுங்க. உத்தரவு கொடுத்தா தாராளமா பண்ணுங்க, கொடுக்கலைன்னா பண்ணாதீங்க.
ம். இதுதான் உண்மை. என்னன்னா உத்தரவு வந்துருச்சு உத்தரவு வந்துருச்சுன்னா கடவுள் வந்து நம்மளுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டாரு.
ஆமா ஆமா ஆமா
பூ போட்டு பாக்குறதான் உத்தரவு. இந்த உத்தரவு வந்தனால அங்க போனோம், உத்தரவு வந்தாலும் இங்க போனோம்னா அந்த பூ போட்டு கொடுக்கறனால அந்த உத்தரவு தானே தவிர கடவுள் வந்து டைரக்டா நீங்க இருக்கீங்கன்னா உங்கள்ட்ட அன்னைக்கு சொன்னார்ல, நம்ம கோயில்ல இருக்கவர் என்னங்க பார்த்தோன்னே வந்துட்டீங்க அப்படின்னு கொசு கடிச்சா வாங்கி கொடுத்தா வச்சுக்குவேன், இல்ல நான் வாங்கி வச்சுக்கிறேன்னு சொல்லாம கருமாவை கடிச்சுதானே தீர்க்கணுன்றாருல.
ஆமா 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 அது மாதிரிதான் சாமி நம்ம கிட்ட அப்படித்தான்.
அதான்.
வேதமே அதான் சொல்லுது, மனிதர்கள் ரூபமாத்தான் அருணகிரிநாதருக்கே நிறைய டைம் முருகன் வந்து தெரியாத பாதைக்கு மனித ரூபத்துல வந்து தான் கூட்டு போயிருக்கிறார்.
ம். ம்.
அப்ப சாமி இதே வந்து சகுனம் நிமித்தம் நல்லா இருக்கு.
ம்.
சகுனம்னா என்ன, உடனே வந்து சகுனம் பார்ப்பீங்கன்னா அது மிகப்பெரிய விஷயங்கள். அதாவது ஜோதிடத்துல ஒரு முறையே இருக்கு, அவங்க வந்த நேரத்துல இருந்த சகுனங்களை எல்லாம் வச்சே அதை சொல்லிவிடுவாங்க.
ஆமா ஆமா. ம்.
அதை ரொம்ப படிச்சு அதுல ஆழ்ந்திருக்கவங்க. அதே மாதிரி உங்களுக்கும் முருகன் சில சகுனங்களையும் சில நிமித்தங்களையும் காட்டுவார். உதாரணத்துக்கு நம்ம அன்னைக்கு ஒரு முருகன் கோயிலுக்கு போற சுவாமிய வந்து திருப்புகழ் பாடுறோம், அதுல முடியும் போது வந்து மயிலின் மிசை வர வேணும்னு பாடுறோம், திடீர்னு மயில் கத்த ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ சாமி வந்து இது வந்து ஒரு சகுனம் நிமித்தம் சுவாமி ஏத்துக்கிறார் நம்ம பிரார்த்தனையை. அந்த மாதிரி சில சகுன நிமித்தங்களை வச்சு நீங்க முடிவெடுக்கலாம். ஒண்ணு ஜோதிடம்னா அது பூர்வமா முழுசா நம்பி உங்களுடைய கற்றறிந்த ஆழ்ந்த புலமை வாய்ந்த தெளிவான பாரம்பரியமான ஜோதிடரை சொல்வதை அப்படியே நம்பி அதுல இறங்கு. இல்ல பக்தி மார்க்கத்துல வர்றீங்கன்னா இதுல சரியா இருங்க. ரெண்டுலயும் கால் வைக்கிறது சரியா இருக்காது.
அருமை. சோல்ஃபுல் கிராஃப்ட் அப்படிங்கிற ஒரு உறவு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எங்க வீட்டுல ஒரு சிறு முருகன் சிலை வச்சிருக்கேன், அதை எப்படி முறையா வழிபடுதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. பெரும்பாலான மக்களுக்கு ஒரு கேள்வியும் இருக்கு, முருகன் சிலை வைத்து வழிபாடு செய்யலாமான்னு சொல்லிட்டு.
ஆமா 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 நிச்சயமா.
ஸோ இரண்டுக்கும் சேர்த்து உங்களுடைய
அதாவது நம்ம வீட்டுல வச்சு வழிபடுவதற்குன்னு நம்மளுடைய சமயம் அளவு சொல்லியிருக்கு. ஒரு கட்டவரல் சைஸ் இவ்வளவு இருந்தா வீட்டுல தாராளமா வச்சு வழிபடலாம் அப்படின்னு. அந்த தெய்வங்களை வந்து நம்ம எப்பவுமே இப்ப உதாரணத்துக்கு நீங்க வீட்டுல வந்து ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை வாங்குறீங்கன்னு வைங்க, பைக் வாங்குறீங்க. அந்த பைக் என்ன பண்ணுவீங்க? அப்படியே விட்டுருவீங்களா? வாங்கினதுல இருந்து என்ன பண்ணுவீங்க? வாங்கினது வந்து ஓட்டிக்கிட்டே இருப்போமா? ஆனா என்ன பண்றோம்? தீவிரமா மெயின்டைன் பண்றோம், ஆயில் மாத்திரம், வாட்டர் சர்வீஸ் பண்றோம், ஒவ்வொன்றையும் பண்றோம். சாதாரண பைக்குக்கே நீங்க இவ்வளவு அக்கறை கொடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றீங்கன்னா இறைவனுடைய அருள் வேணும்னு நீங்க ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க. கட்டாயம் அதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கித்தான் ஆக வேண்டும்.
ஒரு நாளிகை, ஒரு நாள்ல ஒரு நாளிகை, ஒரு நாளே போதுமா?
அந்த ஒரு நாள்ல அது மாசத்துல ஒரு நாளா இருக்கலாம், வாரத்துல ஒரு நாளா இருக்கலாம்.
ஓகே.
ஆனா கட்டாயம் அதற்குரிய வழிபாட்டுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் தீவிரமா பிளான் பண்ணி இவங்க எப்படி வருஷம் பூரா சாமி கும்பிட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு மார்கழி மாசம் உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்காகத்தான் ஒதுக்கி வச்சாங்க, ஆடி மாசம் உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்குன்னு ஒதுக்கி வச்சாங்க, புரட்டாசி மாசம் உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு.
ம் ம்
ஆனா நம்ம ஆளுகளை என்ன செஞ்சிட்டாங்க, அதை நல்ல காரியமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி விட்டாங்க. இப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டது.
கறி சாப்பிடக்கூடாது, நல்ல காரியம் பண்ணக்கூடாது.
ஆமா, அப்படி பீடு உடைய மாதம் மார்கழி மாதம். பெருமை மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்றாரு.
ம்
ஏன்னா வழிபாட்டுக்குன்னே ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படியே மாறி கூட பிடிச்ச மாதம் மாறி விட்டார்.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி விக்கிரகங்களோ வேலோ எது இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் அந்த நாளை ஒதுக்கி ஒரு மணி நேரத்திலிருந்து 1.5 மணி நேரம் உங்களுக்கு தெரிந்த அபிஷேகம், ரொம்ப சிரமப்பட வேண்டாம். தட்டுல வச்சு பாலோ பன்னீரோ சந்தனமோ விட்டு அதுக்கு சந்தனம் வச்சு மலர் சாத்தி மானசீகமா பூஜை பண்ணு.
ம்
கட்டாயம் அதுக்கு 1 மணி நேரம் ஒதுக்கித்தான் ஆக வேண்டும். நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்கணும். எதில் நீங்கள் நேரத்தை முதலீடு செய்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் வளர்ந்தே தீரும்.
நிச்சயமா. இதுக்கு ஒரு உதாரணம் நான் தான். 2012 ஜோதிடம் பார்த்துட்டே இருந்தேன். இன்னைக்கு ஜோதிடம் தான் நம்மளுக்கு எல்லாமே செய்யுது.
அந்த நீங்க எதுல நேரத்தை இது பண்றீங்களோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை வளர வேணும்னு நினைச்சீங்கன்னா முருக பக்தியில நேரத்தை செலவிடுங்க.
நிச்சயம்.
முருக பக்தியின் நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க. சாமி என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், கிள்ளி கொடுத்தா 12 கையில அள்ளி கொடுப்பார்.
ம் ம் ம்
அதனால நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி வழிபாடு பண்ணுங்க.
நிச்சயமா. ஐயா, இன்னொரு முக்கியமான கேள்வி. வருஷத்துல 360 நாள் இருக்கு, 48 நாள் மட்டும் கறி சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தீங்கன்னா முருகர் அற்புதம் பண்ணுவாரு, பாக்கி நாள் நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க, 48 நாள் மட்டும் கறி சாப்பிடாம இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கீங்க. அது உண்மையா? 48 நாளுக்கு அப்புறம் நான் செஞ்ச பாவம்லாம் எனக்கு வராதான்னு கேட்டிருக்காரு.
முற்றிலும் தவறு, முற்றிலும் தவறு. ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காகத்தான். அதாவது ஆன்மீகத்துல போகும்போதே என்னுடைய எல்லா பேட்டிகளையும் நான் சொல்றது முருகனுடைய அருள் வேணும்னு இருங்கன்னு தான் நான் எல்லா இதுலையும் சொல்றேன். முருகனுடைய அருள் வேணும் அப்படின்னா நான் திருப்புகழ் படிப்பேன், கந்தர் அனுபூதி படிப்பேன், ஆனா அதை மட்டும் படிச்சுட்டு எல்லா வகையான தவறையும் பண்ணுவேன் அப்படின்னா அது சரியில்லை. 48 நாள் நீங்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கீங்க, அசைவத்தை தவிர்த்துறீங்கன்னா உங்க உடல் ஆன்மீக பாதைக்கு செல்வதற்கு அதை தன்னை தயார்படுத்தி கொள்ளும். எப்போ இதை உடனே வந்து நான் நான்வெஜ்ஜுக்கு எதிரானவன் அப்படிலாம் கிடையாது.
ம்
இந்த பாதைக்கு அது சரியில்லை.
ம்
மலை ஏறும் போது அதிகமா சாப்பிடாதீங்க, வெயிட் போடாத, இல்லை எல்லாம் பண்றோம்ல, அதே மாதிரி ஆன்மீக பாதைக்கு அது சரியாகாது. நீங்க 48 நாள் மட்டும் பண்ணி நீங்க சேர்த்து வச்ச அந்த ஆன்மீக அனுபவத்தை அது முடிச்ச அடுத்த நிமிஷம் ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் நீங்க போட்டு தள்ளிடுவீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அதனாலதான் நான் இன்னைக்கும் பாருங்க, சபரிமலைக்கு விரதம் இருக்கிறவங்க என்னைக்குமே நீங்க அந்த உங்களுக்கு ஓகே எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்க விரதம் இருக்கும்போது இன்னமும் இந்த விரதம் நீடிக்காதான்னு ஆசை வரணும். இன்னும் 10 நாள் தான் இருக்கு, இன்னும் 5 நாள் தான் இருக்கு, இன்னும் 2 நாள் தான் இருக்கு,
இந்த மார்கழி முடிகிறப்ப கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வந்துருச்சு.
அந்த மாதிரின்னா உனக்கு அந்த பாதை ஒத்து வரலன்னு அர்த்தம். நீங்க அந்த மாதிரி வந்து நான் அசைவம் சாப்பிட்டோம் அப்படி விட முடியலன்னு வைங்களேன், விட முடியலன்னா அதை தேர்ந்தெடுக்க கூடாது, விட முடியலன்னா தேர்ந்தெடுக்க கூடாது.
ம்
ஒண்ணு இதுக்கு வேணும், இல்லைன்னா அதுக்கு வேணும். ரெண்டுமே எனக்கு வேணுங்கிறது உலகத்துல அப்படி கிடையவே கிடையாது. ஒண்ணு வேணும்னா ஒண்ணு விட்டுதான் ஆகணும். நான் 48 நாள் விட்டுட்டு அடுத்த தடவை எல்லா பாவம் பண்ணுவேன்னா சாமி அதை ஏத்துக்குமா?
ம்
அதுக்கு சாமி வந்து தண்டிப்பாருங்கிறத நீங்க செஞ்ச வினைக்கு எதிர்வினை உங்களை வந்து சேரும், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல, ஒரு தகவல் இருக்குன்னா அந்த பூனைக்கண்ணு கேட்டிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா 48 நாள் சாப்பிடாம இருக்கலாம், வருஷத்துக்கு ஒரு 48 நாள் சாப்பிடாம இருங்க, பாக்கி 300 நாள் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்கன்னா அது எப்படி முருகன் அருள் கொடுப்பாருன்னு கேட்டிருக்காரு.
அது எப்படி அது சாத்தியம் இல்லையே.
நிச்சயமா.
வள்ளலார் முருகனுடைய அருளை பரிபூர்ணமா பார்த்தார். முருகனை கண்ணாடியில பார்த்த அடுத்த நிமிஷம் அவர் உள்ளுக்குள்ள என்ன தோணுச்சு?
ம்
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
வாடினேன் கருணை.
அந்த உள்ள வர வேண்டாமா, ஒரு உயிரை பார்க்குமா, பார்க்கிற இடமெல்லாம் முருகனா தெரிஞ்சா அந்த ஆட்டுக்குட்டியும் முருகன் தான், கோழியும் முருகன் தான், எல்லாமே முருகனாத்தானே தெரியும்.
ம் நிச்சயம்
அதனால அந்த கருணை உள்ள ஊறணுங்க, கருணை ஊறணும், அன்பு ஊறணும், எல்லா உயிருக்கும் அன்பு செய்யற அருளை எனக்கு கொடுணும். அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம், அடிப்படையில் இருந்தா கூடி போதும் தான்.
நிச்சயமா நிச்சயமா. இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, மகேந்திரன் ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. முருகனை கும்பிட்டா கோவம் வரும்னு சொல்றாங்களே, முருகனை கும்பிட்டா குடும்பத்துல சண்டை வரும்னு சொல்றாங்களே, ஆரம்பத்துல உங்களை சோதிப்பாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இது என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, நான் விளையாட்டா சொல்றது உண்டு. வேல்மாறல் படிச்சேன், எங்க வீட்டுல சண்டை வந்துச்சு, பூஜை பண்ணேன், எங்க வீட்டுல சண்டை.
ம் ம்.
நான் உடனே கேள்வி கேட்டு இதுக்கு